பல நாளா தொடர்ந்து அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம். எந்தெந்த மாவட்டத்துல கனமழை இருக்கு, எங்கெல்லாம் மிக கனமழை பெய்ய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அறிவிப்புகள் படியே நமக்கு தமிழ்நாட்டுல ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்திலிருந்தே கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக ஆரம்பிச்சிருச்சு. ஆனா மழை முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா அதுதாங்க இல்லை, இனிமேதான் ஒரு சம்பவமே காத்திருக்கிறது. இதுவரைக்கும் பெய்ததெல்லாம் ஒரு கனமழை தான். இன்னும் மிக கனமழைக்குள்ள நம்ம போகவே இல்லை. அடுத்து வரப்போகிற இந்த 3 நாட்கள்ல மிக கனமழைக்குள்ள நம்ம போக போகிறோம். எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை கிடைக்கும், எங்கெல்லாம் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம்னு கேட்டு போயிடாதீங்க. மழை இன்னும் முடியல. பகல் நேரங்கள்ல பாக்குறதுக்கு அப்படிதான் இருக்கும். மழையே வராத மாதிரியும் மழைக்கான அறிகுறியே இல்லாத மாதிரியும் காலை மற்றும் பகல் நேரங்கள்ல அப்படிதான் இருக்கும். ஆனா எந்த நேரத்துல மழை வரும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம தெளிவா சொல்லிட்டோம். மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள் சில மாவட்டத்துல அதிகாலையிலையும் கனமழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்க்கும். கடைசி வரை வானிலை அறிக்கை கேளுங்க. இன்னும் நமக்கு கனமழை மட்டும்தான் பதிவாயிருக்கு. நிறைய மாவட்டத்துல அந்த மழை கூட இன்னும் பதிவாகல. எப்போ மழை பெய்யும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இந்த வானிலை அறிக்கையில சொல்லியிருக்கிறோம். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் தொடங்கிய நிலையில் இன்னும் ஒரு சில மாவட்டத்தில் மழையே இன்னும் தொடங்காம இருக்கு. அந்த மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய இந்த 3 நாட்கள்ல மழை பொழிவு தொடங்கிவிடும். ஒவ்வொரு நிமிஷமுமே ஒரு தீவிரமான மழை பொழிவாக இருக்கும். மாலை நேரங்களுக்கு அப்புறம் ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். மாலை 4 மணி அல்லது 5 மணிக்கு பிறகுதான் இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடும். சில மாவட்டத்தில் இரவு மற்றும் நள்ளிரவில் கடுமையான கனமழை, இதுவரைக்கும் நீங்கள் பார்த்திராத கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இரவு மற்றும் நள்ளிரவில் கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இந்த மழை எந்த தேதிகள் வரைக்கும் இருக்குங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஜூலை 22ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டுல மழை தொடர்ந்து நீடிக்க போகுது. ஏற்கனவே நம்ம ஜூலை 20 வரை நம்ம சொல்லியிருந்தோம். இன்னும் 2 நாட்கள் சேர்த்து நமக்கு மழை நீடிக்கிறது. அதனால ஜூலை 22ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியும். ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை இரவு மற்றும் நள்ளிரவுல அநேக மாவட்டத்துல எதிர்பார்க்க முடியும். அறிவித்தபடி மாலை மற்றும் இரவில் மட்டுமே கனமழை தொடர்ந்து தீவிரமாகி இருக்கிறது. பகல் நேரங்கள்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மாவட்டத்துல மழை இருக்காது. அதே மாதிரி காலை நேரங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு இருக்காது. எப்போ ரொம்ப அதிகமான மழை இருக்கும்னா மாலை 5 மணிக்கு பிறகுதான் கணிசமாக மழை பெய்ய ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அது ஒரு மிக கனமழையாக மாறி இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்கள் வரைக்கும் இந்த மழை பொழிவானது கண்டிப்பாக காணப்படும். சரிங்க, இந்த கனம் முதல் மிக கனமழை இன்னைக்கு எங்கெல்லாம் நமக்கு ரொம்ப தீவிரமா இருக்கும், நாளைக்கு எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பெரும்பாலும் கனமழையும் சில இடத்துல மிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கடலூர் மாவட்டம். கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்களில் பலத்த மழை வெளுத்து வாங்கிறோம். உஷாரா இருந்துக்கோங்க.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி, வேப்பூர், விருத்தாச்சலம், சிதம்பரம், புவனகிரி, பண்ருட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குறிஞ்சிப்பாடி அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். கடலூர் மாவட்டம் முழுவதுமாகவே பலத்த மழைக்கான வாய்ப்பு இருக்கு. சில இடத்துல மிக கனமழையும் பதிவாகும். புதுச்சேரி மிக மோசமான ஒரு மழை பொழிவுகள் காணப்பட வாய்ப்பு. புதுச்சேரி முழுவதுமாகவே கடுமையான கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. விழுப்புரம் மாவட்டம் தெற்கோயிலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், விக்கிரவாண்டி, மயிலம், அதைத் தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய அனைத்து கிராம பகுதிகளிலும் விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகள், அதே மாதிரி மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பும் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கு. பலத்த மழை பதிவாகும். விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூர் போன்ற இடங்கள்ல கடுமையான கனமழை பொறுத்தவரை தீவிரம் அடையும். அடுத்ததா திருவண்ணாமலை, நேத்தே சொல்லியிருந்தோம் அந்த திருவண்ணாமலை பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு. இன்னைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிழக்கு மற்றும் வடகிழக்கு பகுதி, செய்யாறு, போலூர், வந்தவாசி, சேத்பட்டு, ஆரணி, இங்கெல்லாம் திருவண்ணாமலையில ரொம்ப தீவிரமான மழைக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. மற்ற இடங்கள் சாத்தனூர் அணை, ஜமுனா மரத்தூர், கீழ்பெண்ணாத்தூர், அவலூர்பேட்டை, இங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஓரளவுக்கு கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஆனா இதுவே நம்ம சேத்பட்டு, ஆரணி, வந்தவாசி இந்த பக்கம் நம்ம போனோம் அப்படின்னா சற்று கடுமையான கனமழையாகவே பார்க்கப்படுது திருவண்ணாமலை மாவட்டத்துல. அதுக்கப்புறம் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காட்பாடியிலும் பரவலாக கனமழை தொடர்ந்து தீவிரமாகும். மழை இன்னும் முடியலங்க, அதை தான் நம்ம திருப்பி சொல்றோம். நிறைய பேர் நேற்றைக்கே மழை தொடங்கிச்சுன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால கமெண்ட்ல நீங்க தெரியப்படுத்தலாம். ஒருவேளை உங்க ஊர்ல உங்க மாவட்டத்துல மழை வரல அப்படின்னா நீங்க கமெண்ட்ல உங்க ஊர் பேரையும் உங்க மாவட்டத்தின் பேரையும் தெரியப்படுத்துங்க, எப்போ மழை வருது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். திருப்பத்தூர் மாவட்டங்கள் வேலூர், ராணிப்பேட்டை, கலவாய், செம்மேடு, ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி, திருப்பத்தூர் போன்ற இடங்களிலும் பரவலாக நல்ல ஒரு மழை பொழிவுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆகவே வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட இடங்களில் அநேக இடங்களில் பலத்த மழையானது வெளுத்து வாங்கி விட்டுரும். நீலகிரி மாவட்டத்தில் மிக மோசமான மழைக்கான வாய்ப்பு. நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிக கனமழை எச்சரிக்கை. கோயம்புத்தூர்ல வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல மிக கனமழையும் மற்ற இடங்கள்ல கனமழை வரையும் எதிர்பார்க்கலாம். நகர பகுதியெல்லாம் கனமழை மட்டும் எதிர்பாருங்க. மேட்டுப்பாளையம், காரமடை இது போன்ற இடங்களில் கனமழை வரைக்கும் பதிவாகும். தேனி மாவட்டத்தில் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை. அதுல அந்த மலை பகுதிகளில் சற்று வலுவான மழை பொழிவும் எதிர்பார்க்கப்படுது தேனி மாவட்டத்துல. தென்காசி மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை தொடர்ந்து தீவிரமாக இருக்கும். குற்றாலம் போன்ற அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இனி வரும் நாட்களில் அநேக இடங்களில் கனமழையும் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மிக கனமழையும் பதிவாகும்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்த்தது கன முதல் மிக கனமழை வரைக்கும் பெய்யக்கூடிய மாவட்டங்கள் இப்போ நம்ம பார்த்தோம். கனமழை மட்டும் எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள், ஏன்னா ஏற்கனவே சென்னையில நல்ல மழை பதிவாயிருச்சு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்தில் பரவலாக கனமழை பெய்து விட்டது. இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கனமழை மட்டும் தொடரும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் கனமழை மட்டும் தொடர வாய்ப்பு. அடுத்து வரக்கூடிய ஜூலை 22 வரைக்கும் மழை இருக்கு. விட்டு விட்டு தான் மழை இருக்கும். 24 மணி நேரமும் மழை எதிர்பார்க்காதீங்க. காலையில ஆரம்பிச்சு இரவு வரைக்கும் மழை வரப்போகுதுன்னு மட்டும் எதிர்பார்க்காதீங்க. விட்டு விட்டு தான் நமக்கு மழை பெய்யும். குறுகிய நேரங்களில் பரவலாக நல்ல ஒரு மழை பொழிவுகள் தீவிரமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பரவலாக கனமழை தீவிரம் இருக்கும். திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களிலும் மாலை, இரவு அல்லது நள்ளிரவிலும் பரவலாக மழை தீவிரமடையும். ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை உண்டு. திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி மாவட்டம், தியாகதுருக்கம், சின்னசேலம் இது போன்ற பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். கனமழையும் பதிவாகும். தூத்துக்குடி மாவட்டத்தில் அநேக இடங்களில் பலத்த மழை புரட்டி போடும். தூத்துக்குடியில ரொம்ப நாளா மழையே வரலங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. தூத்துக்குடி மாவட்டத்துல உங்களுக்கு மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை அதிகரிக்க வாய்ப்பு. தூத்துக்குடி மாவட்டத்துல நிறைய பகுதிகள் சொல்லிட்டே இருக்கலாம். சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கயத்தாறு உள்ளிட்ட இடங்கள், அதைத் தொடர்ந்து நாசரேத்து, குறும்பூர், நிறைய இடங்கள் இருக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல. எல்லா பகுதிகளுக்கும் பரவலாக கனமழை தீவிரமடையும். திருநெல்வேலி மாவட்டங்கள்ல மேற்கு பகுதிகள் ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட இடங்களில் பரவலாக கனமுதல் மிக கனமழையும், திருநெல்வேலியின் மற்ற பகுதிகள் நாலுமுக்கு, காக்காட்சி உள்ளிட்ட இடங்கள், அதைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் எல்லாமே கனமழையாக இருக்கக்கூடும் நண்பர்களே. அப்போ அறிவிக்கப்படாத நிறைய மாவட்டங்கள் இருக்கு. எங்க மாவட்டம்லாம் சொல்லவே இல்லைங்க நீங்க அப்படின்னு சில பேர் வருவீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே நம்ம சொல்லிடுறோம், அறிவிக்கப்படாத மாவட்டங்கள் மிதமான மழை மட்டும், அதுக்காக உங்களுக்கு மழையே வராது அப்படின்லாம் இல்லை, மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.